ஹாய், இன்றைக்கி நம்ம சிங்கப்பூரில் இருக்க அரப் ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Arab street Singapore லிட்டில் இந்தியாவிலேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இந்த அரப் ஸ்ட்ரீட்குள்ளே நுழைஞ்சதுமே அரபிக் டிசைனில் நிறைய திங்ஸை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. வீட்டுக்கு தேவையான டின்னர் செட்லேருந்து டெக்கரேஷன் திங்ஸ் வரைக்கும் எல்லாமே அரபிக் டிசைனில் ரொம்ப க்யூட் க்யூட்டாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் இங்கே அரபிக் டிசைனில் கார்பெட்ஸ், சென்ட்ஸ், பர்ஃப்யூம்னு எல்லாமே இருக்குது. இந்த அரப் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இருக்க மெயின் அட்ராக்ஷன் இந்த சுல்தான் மாஸ்க் தான். இங்கே ஒவ்வொரு வால்ஸ்லேயும் அழகழகாக தத்ரூபமாக ரொம்ப அட்ராக்டிவாக வரைஞ்ச வால் பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. இங்கே இருக்க எல்லா ஸ்ட்ரீட்லேயும் இந்த மாதிரி ரியலிஸ்டிக் பெயிண்டிங்ஸை பார்க்கலாம். ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேன். வாங்க அடுத்த ஸ்ட்ரீட்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஒன்றும் தெரியல, பட் இதுக்குள்ளே வந்தப்போ இதுக்குள்ளே ஒரு உலகம் இருக்கிறதே பார்க்க முடியுது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ண ஸோ மெனி ரெஸ்டாரண்ட்ஸை இங்கே பார்க்கலாம். எல்லா அரபிக் ஃபுட் இங்கே கிடைக்கும். இங்கே இருக்க ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்லேயும் அழகான மியூசிக் ஒலிச்சிக்கிட்டே இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் போட்டுட்ருக்க மியூசிக்கை கேட்டுக்கிட்டே அழகாக ப்ளஷர் வாக் பண்ணலாம். இந்த பிரம்மாண்டமான பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு வாக் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் அரபிக் ஃபுட் லவ்வராக இருந்தால் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்ஸ் ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது. அப்படியே வெளியில் வந்தோன்னா வைட் ரேஞ்சஸ் ஆஃப் கிளாத்ஸ் இங்கே அரபிக் டிசைன், அரபிக் மாடலில் கிடைக்கும். இந்த மெயின் ரோட்லேருந்து இன்டர்கனெக்டடாக நிறைய ஸ்ட்ரீட்ஸ்குள்ளே போக முடியும். நம்ம வாக் பண்ணும்போதும் சாப்பிட்ற மாதிரி அங்கங்கே நிறைய இந்த மாதிரி ஃபுட் ஸ்டால்ஸை பார்க்க முடியுது. நீங்கள் டே டைமில் வரதா இருந்தால் இந்த வால் பெயிண்டிங்ஸோடலாம் நல்ல பிரைட்டாக ஃபோட்டோலாம் அழகாக எடுக்கலாம். பட் ரொம்ப வெயிலாக இருக்கும், கொடையோ இல்லை கேப்போ எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே எல்லா ரோட்ஸும் ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குது. இங்கே நம்ம மெயின் ரோட்லேருந்து ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே அடுத்தடுத்த ஸ்ட்ரீட்ஸ்குள்ளே நம்மளே அழகாக சுற்றி பார்த்துக்கிட்டே வந்துடுவோம். ஏன்னா இங்கே ஒவ்வொரு ரோடும் இன்டர் கனெக்டடாக இருக்குது. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு காட்டின மாஸ்க் ஸ்ட்ரீட்டுக்கு இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.